ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. உங்களுக்கு கிராஸ் ட்ரெஸ்ஸிங்னா என்னென்னு தெரியும். What is cross dressing அப்படின்னா, பேசிக்கலி ஒருத்தர் ஒரு நபர் வந்து ஆப்போசிட் ஜெண்டர் ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்குறது தான் கிராஸ் ட்ரெஸ்ஸிங். இது எல்லாருக்குமே தெரியும், சிலருக்கு தெரியாது. ஆம், ஆ, ரெண்டாவது, பெண் தன்மையோட பிறக்கிற எல்லா ஆண்களுமே வந்துட்டு டிரான்ஸ்வுமனாக சர்ஜரி பண்ணிக்கிட்டு வாழ்கிறாங்களா அப்படின்னா இல்லை. சிலர் வந்துட்டு ஆம், பெண் தன்மையோடையே வந்துட்டு வாழ்வாங்க. அதையும் வந்து வெளிப்படுத்திக்கிறவங்களும் இருக்காங்க, அதையும் வந்து வெளிப்படுத்தாமல் இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு நிறைய கேட்டகரி இருக்குது. பொதுவாக இது எல்லாமே வந்து ட்ரான்ஸ் அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. ஆக்சுவலி யாராக இருந்தாலும் சரி, ஜெனட்டிக்கலாக பெண் தன்மை இருக்குது, அவங்க வெளியே போகிறாங்க போகலை, ட்ரெஸ் பண்ணுறாங்க பண்ணல அப்படின்னா எதுவுமே இல்லை. ஒரு ஆணுக்கு பெண் தன்மை இருக்குது அப்படின்னாவே அவங்க வந்து ட்ரான்ஸ் அப்படிங்கிற ஒரு இதில் தான் வருவாங்க. அப்படி தான் வந்து சட்டம் அஹ், எல்லாமே சொல்லுது. ஸோ நீங்கள் வந்துட்டு நீங்கள் ஒரு கோத்தி, ஐ மீன் சர்ஜரி பண்ணாமல் ஆண் உடலில் பெண்ணாக வாழ்கிறீங்க, மறைஞ்சு வாழ்கிறீங்க, சொல்லி வாழ்கிறீங்க, சொல்லாமல் வாழ்கிறீங்க, சீக்ரெட்டாக கிராஸ் ட்ரெஸ் பண்ணுறீங்க, இல்லை வீட்டுக்கு தெரிஞ்சு கிராஸ் ட்ரெஸ் பண்ணுறீங்க, எதுவாக இருந்தாலுமே சரி, நீங்கள் வந்துட்டு நீங்கள் ஒரு ஆண் பெண்ணாக உணர்றீங்க அப்படின்னாவே நீங்கள் அரசாங்கத்தில் நீங்கள் முறையாக நீங்கள் ஐடி கார்டு வாங்க முடியும். அதுக்கு வந்துட்டு ஆஹ், ஆஹ், திருநங்கைகள் ஆப் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. இது வந்து சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டே வந்து இது பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அதில் அப்ளை பண்ணலாம். உங்களோட ஆதார் ஆதார் எண், ஆஹ், உங்களோட டீட்டெயில்ஸ் இதெல்லாம் கேட்கும். நீங்கள் அதை அப்ளை பண்ணி நீங்கள் உங்களோட சுய விவரத்தை எல்லாம் நீங்கள் அதில் போட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நாளில் உங்களுக்கு ஐடி கார்டு கொடுத்துருவாங்க. ஆஹ், அதோட ஆப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன்.
ப்ளே ஸ்டோர் போயிட்டு thirunangaigalapp அப்படின்னு டவுன்லோட் பண்ணாவே வந்துடும். டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் ஹோம் பேஜ் இந்த மாதிரி இருக்கும், ஆங்கிலத்தில் இருக்கும். அதை நம்ம தமிழில் மாற்றிக்கலாம். அங்கே இந்த ஆப்போட நோக்கம் வந்து கொடுத்துருப்பாங்க. டீட்டெயிலாக ஃபுல்லாக படித்து பார்த்துக்கோங்க. அப்புறமா மேலே லெஃப்ட் சைட் கார்னரில் வந்துட்டு இந்த ஆப்ஸ் எல்லாம் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இருந்த சக்ஸஸ் ஸ்டோரி டாக்குமெண்ட்டு, இதில் மெம்பர்ஷிப் எப்படி ஆகுறது அப்படின்ட்டு எங்களோட அடையாளம் வந்து திருநங்கைகள் திருநங்கைன்னு கொடுத்துட்டிங்கன்னா மூணு ஆப்ஷன் கேட்கும். நீங்கள் எந்த எந்த மாதிரி வாழ்கிறீங்க அப்படின்ட்டு அதை இங்கே இது பண்ணிவிட்டு உங்கள் சிக்னேச்சர் வந்து இது பண்ணிக்கணும். உள்ளே போயிடும். கொஞ்ச நாள் ஐடி கார்டு ஜெனரேட் ஆயிரும். அப்புறமா இதில் இங்கே இருக்கிற ஸ்கீம்ஸ் நிறையா இருக்குது, இதை அப்ளை பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கம்யூனிட்டி மக்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.